திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவை மூலைக்கல்லாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடமாய் இருக்கிறீர்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இன்றைக்கு திருச்சபை வரலாற்றிலே ஒரு சிறப்பான நாள். அதாவது தூய சீமோன், தூய யூதா இவர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்த ஒரு நாளுங்க. ஆகவே இயேசுவோடு இருந்த சீடர்களுக்கான அழைப்பு பார்த்தீங்கன்னா சுகமா இருப்பதற்கு அல்ல, இங்க ஒரு கூடாரம் அடிச்சு அங்க ஒரு கூடாரம் அடிச்சு தங்குவதற்கான இடம் அல்ல. உலகமெங்கும் நற்செய்தி அறிவிக்கணும். நற்செய்தி அறிவிப்பது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கணும். ஆண்டவருக்காக உயிரை கொடுத்துலாங்க. ஆனா அதிலும் கொடூரமான மரணம். இயேசுவினுடைய சீடர் அப்போஸ்தலர் பத்தினா ஒருத்தர் கூட நல்ல மரணம் இல்லை. எல்லாருமே பொலிட்டிக்கல் டெத், எல்லாருக்குமே அடிச்சு கொல்றாங்க. அவ்வளோ பெரியும் கல்லடி கொல்றது, தலைக்கீழாய் சிலுவையில் அறைவது, கண்களை பிடுங்குவது, கை கால்களை வெட்டுவது, எவ்வளவு ஒரு கொடுமையான இந்த பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியான மரணங்களை கொடூரமாய் இயேசுவின் சீடர் ஆரம்பித்தார். மரணம் வரும், இப்படிப்பட்ட கொடூரமான மரணம் வரும் தெரிஞ்சே இயேசுக்காக நற்செய்தி ஆற்றினாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. நம்மளாம் கத்து நம்மளாம் அந்த மாதிரி திருப்பணி ஆற்றுவோமானா நிச்சயமே நம்மளால முடியாது. அப்ப ஏ நம்மளை அடிச்சு கொல்லுவாங்க, இங்க போனா நம்மளை கொன்னுடுவாங்க, நம்ம ரத்த சாட்சியா பண்ண பரவாயில்ல அப்படின்னு எத்தனை பேர் நம்மால இயேசுக்காக ஊழியம் செய்ய முடியும் இல்லையா? அப்போ டிராக்ஸ் கொடுக்க இன்னைக்கு பயமா இருக்குது. ஏன்னா மதம் மாற்றம்னு சொல்லி அதுக்கும் நம்மளை புடிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு பயம் நமக்குள்ள எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. ஆனா இயேசுவின் சீடர் அப்படி செய்யல. அதுல பாத்தீங்கன்னா இந்த சீமோன், தூய சீமோன், இந்த தூய சீமோன் பாத்தீங்கன்னாக்கா நான்கு நற்செய்தி நூல்களிலும் இவருடைய பெயர் இருக்கிறது. இவரை பற்றிய செய்திகள் அங்க சொல்லப்படுகிறது. அதான் திருச்சபை பாரம்பரியம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கானாவூர் திருமணத்துல மாப்பிள்ளையா ஒருத்தர் இருந்தார்ல, அத மாப்பிள்ளையா நின்றவரு இந்த சீமோன் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சைமன் தான் நின்னாரு அப்படின்னு ஒரு செய்தி இந்த ட்ரெடிஷன், சர்ச் ட்ரெடிஷன் சொல்லப்படுகிறது. ஆகவே இவர் இயேசுவுக்காக ரத்த சாட்சியாக மரித்தார். அடுத்து தூய யூதா. இந்த யூதா வந்து ததேயூஸ் அப்படின்னு அழைப்பாங்க. இவருக்கு அந்த பெயர் உண்டு. இந்த ததேயூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன யாக்கோப்பினுடைய சகோதரரா இருக்கிறாரு, இயேசுவினுடைய உறவினராக இருக்கிறார். இவங்க அம்மா பேர் ததேயூஸ் அல்லது யூதா, அவங்களுடைய அம்மா பேரும் மரியாதான். அப்போ பாத்தீங்கன்னா இவங்க இவரை தான் கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலர் அப்படின்னு கத்தோலிக்க திருச்சபை இவரை அழைப்பாங்க. யார? யூதா ததேயூஸ். அப்ப யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறாங்களோ அவங்களாம் யூதா ததேயூஸ் வழியாக கடவுளுக்கு மன்றாடுவாங்க. அப்ப பாதுகாவலரா இருந்து அவங்கள பாதுகாக்கிறார். அப்போ இந்த யூதாவும் தது சீமோனும் என்ன செய்யறானாக்கா, இயேசுவின் நற்செய்தி அறிவிப்பதற்காக எகிப்து, மெசபெட்டோமியா, பெர்ஷியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க, நற்செய்தி அறிவிக்கிறாங்க. அப்ப அந்த நற்செய்தி அறிவிக்கும் போது பெர்ஷியாவில ரொம்ப அவங்க வல்லமையா இறங்கி செயல்படுறாங்க. அநேக அநேக மக்கள் பெர்ஷியாவில இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க, இயேசுவே ஆண்டவர் என்பதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்ப அங்க என்ன பண்றாங்கன்னா, இவர்களை அடித்து ரத்த சாட்சியாக இவரை கொன்று போடுறாங்க. ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல கொன்று விடுகிறார்கள். யா அப்படி என்றால் இயேசுவுக்காக ரத்த சாட்சிகளாய் மரித்த இந்த தூய சீமோன், தூய யூதா ததேயுஸ் அவருடைய வாழ்வுக்காக நாம் நன்றி சொல்வோம். நாமும் இயேசுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களாய் திகழ இதனால் நமக்கு துணையா இருக்கட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய யூதா, தூய சீமோன் அவர்களுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அவர்கள் ஆற்றின பணிக்காய் உமக்கு இடத்துல மன்றாடுகிறோம். நாங்களும் ஆண்டவர் உமக்காய் எழும்பி பிரகாசிக்க எங்கள் கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுள். ஆமென்.